தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபீனா முஹம்மத் ஹாத்தமல் அன்பியாயி வ சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி அஜ்மாயின். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலிமுல் ஹகீம். பாத அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். எல்லாம் எழுத்தல்ல, எழுதக்கூடியவர்கள் எல்லாம் எழுத்தாளரும் அல்ல. எண்ணற்ற நூல்களை எழுதினாலும் எண்ணற்ற கருத்துக்களை அதிலே நுழைத்தாலும் ஒரு இறை வசனத்திற்கு ஈடல்ல. அத்தகைய ஏக இறைவனான அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். மக்கத்து ராஜாவாம் மதினத்து ரோஜாவாம் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களினுடைய வழிநெறிகளை பின்பற்றி வாழ்ந்து வந்த சத்திய சகாபாக்கள், தப தாபியின்கள், நாதாக்கள், நல்லோர்கள், சுகதாக்கள் மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல் உள்ளங்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இங்கு கூடி இருக்கக்கூடிய அனைவருக்கும் சுவனத்தை வாஜிபாக்கி, நரகத்தை ஹராமாக்கி, ஹஜ்ஜை நசீபாக்கி ஈருலகத்திலையும் வெற்றி பெற வல்லோன் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. திடீர் மரணத்தை விட்டும், கெட்ட மரணத்தை விட்டும், விபரீதமான மரணத்தை விட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் பாதுகாப்பானாக. இந்நிகழ்ச்சியில் எந்த விஷயம் சொல்லப்படுகிறதோ கேட்கப்படுகிறதோ அதை ஆழமாக மனதில் பதிய வைத்து பிறர்க்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை இறுதி மூச்சு வரை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக என்று துவா செய்தவளாக எனது உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. குர் ரப்பி ஜித்னி இல்மா. இறைவா, கல்வி நாணத்தை எனக்கு அதிகப்படுத்துவாயாக. இந்த துவாவை முஸ்லிம்கள் ஒவ்வொரு தொழுகையிலையும் கேட்க வேண்டும். ஏனென்றால் இவ்வுலகில் இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களும் அழியக்கூடியது. அழியாத ஒரு செல்வம் இருக்குமேயானால் அதுதான் கல்வி. கல்வி கற்பவர்கள் மூன்று விதத்தில் இருக்கின்றார்கள். ஒன்று, கல்வியை தேடி சென்று கற்பவர்களாக. இரண்டாவது, கல்வியை போதிக்கக்கூடிய ஆசானாக. மூன்றாவது, அந்த கல்வியின் பால் உதவி செய்பவர்களாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சின்னத்தா மகன் தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு குர்ஆன் வசனத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னால் ஓதப்பட்டால் அந்த வசனமாகிறது எந்த இடத்தில் இறக்கப்பட்டது, எந்த அத்தியாயத்தில் இடம்பெற்றுள்ளது என்ற நுணுக்கம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரியும். அவ்வளவு ஞானமிக்கவர்கள். கல்வியின் கடல் என அழைக்கப்படும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்திற்கு பிறகு பெரிய பெரிய சஹாபாக்களிடம் சென்று ஏதேனும் ஒரு ஹதீஸை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று கேட்டு தெரிந்து கொள்வார்கள். இதன் அடிப்படையில் தொலை தூரத்தில் ஒரு சஹாபி இருக்கிறார் என்று தெரிய வருகிறது. அவரிடம் ஒரு ஹதீஸை கற்றுக்கொள்வதற்காக வெகு தூரம் பயணம் செல்கிறார். பிறகு அந்த சஹாபியினுடைய வீட்டை அடைந்தவுடன் அந்த வீட்டில் உள்ளவர்கள் அவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார் என்று கூற அவர் வரும் வரை தன் கையில் எடுத்து வந்த ஒரு விரிப்பை விரித்து அவர் வாசலிலே காத்து கொண்டிருக்கிறார். எப்படிப்பட்ட ஞானமிக்கவர்! வெயில் சுட்டெரிக்கின்றது, தூசிகளில் எல்லாம் கண்ணில் விழுகின்றது, இருப்பினும் அவர் காத்து கொண்டு இருக்கிறார். அந்த சஹாபி வெளியே வருகிறார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினரே, நீங்கள் அழைத்திருந்தால் நானே வந்திருப்பேனே, ஒரு ஹதீஸை கற்றுக்கொள்வதற்காகவா இவ்வளவு வெகு தூரம் பயணம் செய்து வந்தீர்கள் என்று அந்த சஹாபி கேட்ட பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், கல்வியை தேடித்தான் வர வேண்டும். கல்வி ஒருபோதும் நம்மை தேடி வராது. அந்த கல்வியை தேடி கற்பதில் தான் அந்த கல்விக்கு உண்டான கண்ணியம் இருக்கின்றது என்றார்கள். கல்வி கற்பவர்களுக்கு பல அந்தஸ்துகளை ரப்புல் ஆலமீன் வழங்கி இருக்கின்றான். யார் ஒருவர் கல்வியை தேடி செல்கிறாரோ அவர் திரும்பும் வரை அல்லாஹுடைய பாதையில் இருக்கிறார். அவர்களுக்காக கடலில் உள்ள உயிரினங்கள் அனைத்தும் தஸ்பீஹ் செய்கின்றது. அது மட்டுமல்லாமல் வானவர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் இறக்கையின் மூலமாக பாதுகாக்குகின்றார்கள்.
ஒரு வார்த்தை கூட சொல்வதுண்டு, கற்க மறுப்பவன் வாழ மறுப்பவன். அதனால் உடலில் உயிர் இருக்கும் காலமெல்லாம் கல்வியை தேடி சென்று கற்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கணவனின் கடமைகளும் குடும்பத்தின் உடைமைகளும் பெரிய சுமையாக இருப்பினும் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் தான் பத்து மாதங்களாக சுமந்த அந்த தாய்க்கு அந்த குழந்தையை பார்த்தவுடன் ஒரு விதமான மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. வலிமேல் வலி வந்து துடி துடித்து கண்ணீர் வடித்த கண்கள் அந்த குழந்தையை பார்த்தவுடன் கண் குளிர்ச்சி பெறுகின்றது. அதன் அடிப்படையில் என் கண் குளிர்ச்சி என் குழந்தையின் வளர்ச்சியில்தான் இருக்கிறது என்பதை அறிந்து ஆவலுடன் அமர்ந்திருக்கும் அன்புள்ள தாய்மார்களே, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை எங்களிடத்தில் அமானிதமாக ஒப்படைத்தீர்கள். அவர்கள் சிறந்தவர்களாகவும் சிறப்பு மிக்கவர்களாகவும் இன்று ஜொலிப்பதற்கு அடிப்படை காரணம் அவர்களினுடைய முயற்சி. எப்படி சஹாபாக்கள் தந்தையிடம் இருக்கும் பொழுது சாதாரண மனிதராக இருந்து பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து புனிதமிக்க மனிதர்களாக மாறினார்களோ, அதை போன்று இவர்கள் உங்களிடத்தில் இருக்கும் வரை சாதாரண பெண்கள் தான். அதுவே எங்களிடத்தில் வந்ததற்கு பிறகு இவர்கள் அனைவரும் சாதனை பெற்ற மாணவிகள் என்பதை அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனைவி என்பவள் ஒரு குடும்பத்தின் வேலி. அவள் மட்டும் இல்லை என்றால் அந்த குடும்பமே காலி. ஒரு மனிதன் தன் தாயுடன் வாழும் வாழ்க்கை இருபத்தைந்து ஆண்டுகள் தான். அதுவே மனைவியுடன் வாழும் வாழ்க்கை மூச்சு இருக்கும் வரை எழுபத்தைந்து ஆண்டுகள் என்று கூட சொல்லலாம். வளர்ப்பது, படிக்க வைப்பதுடன் மனைவியினுடைய கடமை முடிந்து விடுகிறது. அதற்கு பிறகு மனைவியினுடைய ஆசைகளை ஒவ்வொரு கணவன்மார்களும் நிறைவேற்ற வேண்டும். அவளுடைய ஆசை என்னவென்றால், இந்த இல்மை கற்பதற்காக தன்னுடைய கணவனுடைய அனுமதியுடன் மார்க்க கல்வியை கற்க வருகிறார்கள். அதற்கு உறுதுணையாக இருப்பது அவர்களினுடைய கணவன்மார்கள்தான்.
அத்தகைய மனைவிமார்களினுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒவ்வொரு கணவன்மார்களும் தங்கம்தான். தங்கமான கணவன்மார்களின் மூலமாக முஅல்லமா முபல்லிகா சனது பெறக்கூடிய மாணவிகள் அவர்களினுடைய ஹலாலான ஹாஜாத்துக்களை எல்லாம் வல்ல இறைவன் பூர்த்தி செய்வானாக. அல் குரானில் இருபத்தைந்து நபிமார்கள் சிறந்தவர்களாக இருப்பதை போன்று இவ்வாண்டு பட்டம் பெறக்கூடிய இருபத்தைந்து ஆலிமா ரசூலியாக்களும் தனித்துவம் வாய்ந்து திகழ்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபிக் செய்வானாக. மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல் உள்ளங்களையும் என் சார்பாகவும் அத்தாவுர்ரஸூல் மகளிர் அரபிக் கல்லூரியின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்பதில் பெருமிதமாக மகிழ்ச்சி அடைகின்றோம். அகுலவ சகுலவோ மர்ஹபா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.